Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யாக்கோபு 1:5 ஞானத்தில் குறையுள்ளவன் யாவருக்கும் சம்பூர்ணமே கொடுக்கிறவரும் ஒருவரும் கடிந்து கொள்ளாதவருமாகிய கர்த்தரிடத்தில் கேட்க கடவன், அவனுக்கு கொடுக்கப்படும். இந்த ஞானத்தை ஆண்டவர் கேட்கணும்னு சொல்றாரு. ஞானத்தில் குறைவுள்ளவன் என்னிடத்தில் கேட்க கடவன் அப்படின்னு சொல்றாரு. இல்ல யாருமே பைபிளை பார்த்தீங்கன்னா ஞானத்தை கேட்கல, ஒரே ஒரு ராஜா மட்டும் கேட்கிறார், சாலமோன். தாவீதின் மகன் சாலமோன் 1000 காளைகளை பலியிட்டு சர்வாங்க தகன பலிகளை இட்ட போது தேவன் இறங்கி வந்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அவர் வந்தபோது கேட்கிறார், 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து, உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஏராளமாய் இருக்கிற இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்றான். அவன் 1000 தகன பலிகளை இட்டுட்டு தூங்கிடுறான். இரவுல சொப்பன்ற கடவுள் வந்து கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அப்ப நம்ம கொடுக்கிற பலிகள் அவருக்கு ஏற்றதா இருக்கணும். அல்லேலூயா. அப்ப அவரை ஞானத்தை தாங்க, உங்க ஜனங்களை நியாயம் விசாரிக்க எனக்கு நான் சிறுபிள்ளையா இருக்கிறேன், ஞானம் இல்லை, ஞானமுள்ள இருதயத்தை உணர்வுள்ள ஆவியும் தாங்கன்னு சொல்லி கேட்கிறான். ஆண்டவருக்கு அது பிரியமாய் தெரிஞ்சதுனால அவர் உடனே சொல்றாரு, சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாய் இருந்தது. ஆகையினால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தை கேட்டு நியாயம் விசாரிக்க ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உன் வார்த்தைகளின்படி செய்தேன். ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியான உனக்கு முன் இருந்ததுமில்லை, உனக்கு சரியான உனக்கு பின் இருந்ததுமில்லை. அல்லேலூயா. ஞானம் வந்து தேவன் தான், ஞானமே உருவானவர் இயேசு கிறிஸ்து. அப்ப அவரே வந்து நமக்குள்ள அவருக்குள்ள தங்கியிருந்து உனக்கு ஞானத்துல சிறந்தவன் உனக்கு முன்னாடி இல்லை பின்னாடியிலிருந்து அவன் கேட்ட ஞானத்தையும் கொடுத்து, அவன் கேளாத ஐஸ்வர்யம் மகிமை கனத்தை கொடுத்து, நீ உன் தகப்பன் தாவீதை போல என் கட்டளைகள் நடந்தீங்கன்னா உனக்கு தீர்க்க ஆயுசுன்னு தருவேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அல்லேலூயா. நீதிமொழிகள்ல ஞானமே என் சகோதரியே, புத்தியே என் இனத்தாலே வா என்று கூப்பிடுன்னு சொல்லி இருக்குது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்ப ஞானத்தில் குறைவுள்ளவன் கேட்கும் போது சம்பூர்ணமாய் தருவேன், கடிந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அத அழகா சாலமோன் என்னத்தை கேட்கிறாரு, எனக்கு ஞானத்தை கேளு. அப்ப கர்த்தருக்கு பிரியமானது கர்த்தருக்கு சித்தமானது நம்ம கேட்டா எதை அவர் அதுல பிரியப்படுவாரு அப்படி சொல்லி கேட்கும்போது கர்த்தர் அவர் கேட்ட ஞானத்தை கேட்டதுனால அவர் பிரியமாயிருந்து ஞானத்தை தந்து எல்லாரும் நான்கு திசையிலேருந்து வந்து அவன் ஞானத்தை பார்த்து வியந்து போற அளவுக்கு ஞானத்துல சிறந்தவன், அவனுக்கு முன்னும் இல்லை பின்னும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை சாலமோனு கொடுக்குறாரு. ஹல்லேலூயா. நாமும் ஆண்டவர்கிட்ட ஞானமாகிய இயேசு கிறிஸ்துவை கேட்போம். அவர் நம்மளோடு இருந்தா எல்லாமே நமக்கு கிடைத்திரும். ஹல்லேலூயா. ஜெபிப்போம். ஏசப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா, சோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஞானமே உருவான தேவன் அப்பா, நீங்க எங்களுக்குள்ள வந்திருந்தா போதும் ஆண்டவரே. நாங்கள் ஞானத்தோட உணர்வோடும் புத்தியோடும் அப்பா, ஏசாயா 11:2 நாங்க பார்க்கிறோம், ஞானம் உணர்வுள்ள ஆவியும் ஆலோசனை பலனும் உள்ள ஆவியும் பயமும் அறிவும் கர்த்தருக்கு பயப்படும் பொறுத்த ஆவியை உனக்கு தந்தேன்னு சொல்லிட்டு, அதே போல ஆண்டவரே இப்படிப்பட்ட உமக்கு பிரியமான காரியங்கள் நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள மற்ற எல்லாம் கூட கொடுக்கப்படும் ஆண்டவரே. இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாம் நீங்க கொடுக்காம இருப்பீங்களோ? நிச்சயமாக கொடுத்தீங்களா? ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறீரப்பா. சாலமோனை போல நாங்களும் உம்மை பற்றி அறிகிற அறிவையும் கேட்க ஞானத்தில் சிறந்து விளங்க என் தேவன் கிருபை பாராட்டுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.